வணக்கம். இன்றைக்கி பொழுதில் வந்து பார்த்திங்கன்னா, வாழ்க்கையில் பிரச்சனை அப்படிங்கிறது இல்லாத மனுஷனே கிடையாது. அப்படி பிரச்சனையே இல்லைன்னா அவன் மனுஷனே கிடையாது. முதல்ல மனுஷன் பிறவியே கிடையாது. அப்படி ஒரு பிறவியே எடுத்திருக்கவும் முடியாது. ஆனானப்பட்ட கடவுளுக்கே பிரச்சனையெல்லாம் நிறைய வந்திருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து இந்த புராண கால கதைகளில் படிச்சிருப்போம். சிவபெருமான் வந்து ஒரு அசுரனுக்கு வந்து வரம் கொடுத்துட்டார். அவன் வந்து நான் சாகக்கூடாது அப்படின்னு கேட்குறான். சாகா வரம் கேட்குறான். சாகா வரம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ என்ன கேட்குறான், நான் வந்து யார் தலையிலையாவது கை வச்சேன்னா அவங்க வந்து பஸ்பமாக போயிடணும், அதாவது சாம்பலாக போயிடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரி இப்போ கொடுத்துட்டேன் போ அப்படின்னு சொல்லிட்டார். அவன் தனக்கு கிடைச்ச வரத்தை டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு சிவன் தலையிலேயே கை வைக்கிறதுக்கு வரான். அவர் ஓடுறார். அப்போது அந்த நேரத்தில் சிவனுக்கு அவனால் ஏற்பட்ட பிரச்சனை, அவர் கொடுத்த வரத்தால் தனக்கே ஏற்பட்ட பிரச்சனை. இப்படி அந்த புராண கால கதைகளை நம்ம எடுத்து பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. கடவுளுக்கே பிரச்சனைகள் வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது மனுஷன்லாம் வந்து ஏமாத்திரம். பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து லைஃப்பில் வரத்தான் செய்யும். எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி தான் நம்ம வந்து லைஃப்பை ஃபுல்ஃபில் பண்ணணும். பிரச்சனைகள் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபேஸ் பண்ணுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவன் வந்து பார்த்திங்கன்னா பக்குவப்படுவான். உண்மையிலேயே நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணினவன் அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். தவறான முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுக்கப்புறம் நான் அவங்க எடுக்கிற முடிவு கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து பிரச்சனைகளை கண்டு பயப்படாமல், பின்வாங்காமல், ஓடி ஒளியாமல், ஒதுங்காமல் தைரியமாக அந்த பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணணும். ஃபேஸ் பண்ணால் தான் லைஃப்பில் வந்து ஜெயிக்க முடியும். ஏன்னா வாழ்க்கையில் வந்து நிறைய பேர்கள் கடக்க வேண்டிய தூரங்கிறது எவ்வளவோ இருக்குது. நிறைய பேர்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயங்கி, அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தைரியம் இல்லாமல் கோழையாக மாறி தங்களுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது அவங்க ஒரு நிமிஷம் அவங்கள சுற்றி இருக்கிறவங்கள பற்றி அவங்க யோசிக்கிறதே கிடையாது. நிறைய பேர்களுக்கு பிரச்சனை வந்திருக்கு. அந்த பிரச்சனைகளை தாண்டி ஷைன் பண்ணவங்க எத்தனையோ பேரை நம்ம வந்து இப்போவே நம்ம காலத்திலேயே வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நிறைய பிரபலங்கள் இருக்காங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஆரம்பத்தில் அவர் சினிமாவுக்கு வர்றதுக்கு அவரை ரிஜெக்ட் பண்ணப்பட்டவர் தான் அவர். ஆனால் இன்றைக்கி நடிகர் திலகம் ஒரு நடிப்புக்கு ஒரு ஆள் அப்படின்னா இன்றைக்கி சிவாஜியை தவிர வேறு ஒருத்தனை யாராலையும் நினைக்க முடியாது. அப்படி ஒரு பேர் வாங்கினவர். அதே மாதிரி சூப்பர் ஸ்டாராக வந்த ரஜினிகாந்த், கமலஹாசன்லாம் இதில் எடுக்க முடியாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் ஆரம்ப காலத்தில் படாத கஷ்டமாக, சினிமா பேக்ரவுண்டுங்கிறதே கிடையவே கிடையாது. இப்படி நிறைய பேர்கள் வந்து கஷ்டப்பட்டு முன்னேறி தான் பெரிய அளவில் வந்து சாதிச்சிருக்காங்க.
அதனால் பிரச்சனை ப்ராப்ளம் கண்டு நீங்கள் யாருமே வந்து பயப்படாமல், அதை பற்றி ஒளியாமல், ஒதுங்காமல், கோழைத்தனமாக எந்த முடிவும் எடுக்காமல் தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாமே கடந்து போகக்கூடிய விஷயங்கள் தான். அது ஒரு சர்டன் பீரியட் தான், அதுக்கப்புறம் அதுவும் கடந்து போகும். அதனால் வந்து ப்ராப்ளம் அப்படிங்கிறது ஒரு பீரியட் வரைக்கும் தான். 1 or 2 டேஸோ, 1 மந்த்தோ, 1 இயரோ, அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் கடந்து போயிடும். அதனால் தைரியமாக எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும். ஒரு பாட்டு, கண்ணதாசனுடைய ஒரு பாட்டு. கண்ணதாசன் அப்படின்னு சொன்னாலே தத்துவ பாடல்கள் தான். அவ்வளவு பாடல்கள் எழுதி வச்சுருக்காரு. மனசு சரியில்லை அப்படின்னா அந்த பாடல்களை கேட்டாலே நம்முடைய மனசு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு லேசாகிடும். அதே சமயத்தில் என்ன ப்ராப்ளம் வந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லி நமக்கே ஒரு தைரியம் வரும். அந்த அளவுக்கு கண்ணதாசன் வந்து நிறைய பாடல்களை வந்து எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. இதெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள், இன்றைக்கி லைஃப்பில் வந்து ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்காக தான் இந்த பாட்டுகள்லாம் எழுதி வச்சுருக்காரு. நிறைய பேர்கள் வந்து அதை கேளுங்க. கண்ணதாசனுடைய பாட்டுகளை கேட்டிங்கனாலே போதும். வாலின்னு ஒரு கவிஞர், எல்லாருக்கும் தெரியும். சான்ஸ் கிடைக்கல, சினிமாவில் சான்ஸ் கிடைக்கல, ஒரு அளவுக்கு ட்ரை பண்ணி பார்த்துருக்காரு, கிடைக்கல. அவர் ஊர்லேருந்து Chennai க்கு வந்துட்டார். சினிமாவில் சான்ஸ் கிடைக்கலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், ஊருக்கு திரும்பி போகிற நேரத்தில் தான் வந்து சுமை தாங்கின்னு ஒரு படம் வெளிவந்து, அந்த படத்தில் வந்து கண்ணதாசன் எழுதின ஒரு பாட்டு, பிபி ஸ்ரீனிவாஸ் பாடின பாட்டு, மயக்கமா கலக்கமா, அந்த பாட்டு கேட்டுட்டு ஊருக்கு போனவர் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு அடுத்து திரும்பி ட்ரை பண்ணியிருக்காரு. ட்ரை பண்ண பண்ண அவருக்கு அடுத்தடுத்த சான்ஸுகள், வாய்ப்புகள் நிறைய வந்து பெரிய அளவில் ஒரு கவிஞர் ஆகிட்டார் வாலி. மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா, வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எது என்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி நிலைக்கும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா.